adhisheshaalangaram, 7 தலை பாம்பு அலங்காரம். இது 7 தலை பாம்புக்காக பேர் பார்த்தீங்களா, பெருமாளுடைய 7 தலை பாம்பை விசேஷ அலங்காரத்துக்காக செய்கிறது. இது பாம்போட உடம்பு. இது உடம்பு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 5 அடுக்கு உடம்பு இது. கார்விங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது தெர்மாக்கூலில் பண்ணுறது. இது தெர்மாகூல் கார்விங் அலங்காரம், சுவாமிக்கு உண்டான அலங்காரம், அது விசேஷ அலங்காரம் தெர்மாகூல். இது உடம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்தது அந்த உடம்போட பெண்டு, அந்த ஏற்ற இறக்கங்கள் வர மாதிரி அந்த பெண்டு. இதை நம்ம ஹீட்டு கம்பி வச்சு நம்ம கட் பண்ணுறது. இது ஹீட்டு கம்பி வச்சு அந்த பாம்பு ஒரே ஈவனாக இல்லாமல் கொஞ்சம் மேடு பள்ளம், அதுலேருந்து வெளிலேருந்து வால் வர்றது, இது எல்லாம் கார்விங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கார்விங் பண்ணிவிட்டு நல்லா எமரி ஷீட்டு போட்டு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சா தான் அது நல்லா வளவளன்னு அழகாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் பார்க்குறது நல்லா லுக்கு வரும். அடுத்தது பாம்போட தலை, ஆதிசேஷ அலங்காரத்துக்கு உண்டான தலை. சென்டரில் 1, இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3, மொத்தம் 7 தலை. 7 தலை பாம்பு. புரட்டாசி மாதத்துக்கு திருவேங்கட பெருமாளுக்கு விசேஷ அலங்காரத்துக்கு 7 தலை பாம்பு. பாம்பு தலையெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து கலர் பண்ணணும், கலரிங் பண்ணணும். எல்லாம் கீழே பாம்பு, அந்த பெருமாளோடைய கீழே வந்து அடுக்கு, உடம்போட அடுக்கு, அதுக்கு மேலே தலைக்கு மேலே பெருமாளுடைய தலைக்கு மேலே வந்து 7 தலை இருக்கணும். ஆதிசேஷ அலங்காரம். இது நம்ம எடுத்தாச்சு, கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. கோயில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நைட்டு எல்லாம் ஃபுல்லாக ஒர்க்கு போயிட்டுருக்கு. இங்கேயே வச்சு எல்லாம் கலர் பண்ணியாச்சு கோயிலே. அந்த பாம்புக்கு மேலே வர அந்த டெக்ஸ்சர் அது பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான்.
சுவாமி அலங்காரம், வெட்டிங் Design, ஈவெண்ட், மாலை பத்தி எது கேட்டாலும் செய்து தரப்படும். சிறப்பாக செய்து தரப்படும். எல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் பெருமாளுக்கு வந்து செட் பண்ணணும். செட்டிங் பண்ணிவிட்டு அது பாருங்கள், பின்னாடி அந்த வீடியோ வரும், பூஜையெல்லாம் வரும். பெருமாளோடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும், எம்பெருமானுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். எல்லாம் பார்த்து ரசிங்க.
கோவிந்தா.